அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில் யுஜிசி நெட் பாடத்திட்டத்தில் அலகு மூன்றில் சிற்றிலக்கியம் அப்படின்ற பொருண்மையில் குறவஞ்சி அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமை குறித்த பதிவுகளை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறவஞ்சி. குறவஞ்சி அப்படின்ற சொல்ல குற கூட்டல் வஞ்சி அப்படின்னு பிரிக்கலாம். வஞ்சி என்றால் வஞ்சி கொடி போன்ற பெண் என்று பொருள். குறவஞ்சி என்பது குறவர் குலத்தில் பிறந்த வஞ்சி கொடி போன்ற பெண் என்ற பொருளை தரக்கூடியதுதான் குறவஞ்சி. இந்நூலில் வந்து குறத்தி குறி கூறுதல், குறத்தி குறவனுடன் உரையாடுதல், குறத்தியினுடைய செயல்கள், குறி வகைகள் போன்றவை முதன்மையான இடம் பெறுவதனால இந்த சிற்றிலக்கிய வகைமைக்கு குறவஞ்சி அப்படின்ற பெயரை சூட்டியிருக்கிறாங்க. ஆஹ் குறவஞ்சிக்கான இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூலாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரு பாட்டியல் இடம்பெற்றிருக்கு. அதுதான் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, குறவஞ்சி இலக்கியம் பின்னாளில் குறத்திப்பாட்டு அப்படின்ற பெயராலும் வழங்கியத இறப்பு நிகழ்வெதிரி வெண்முக வெண் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்திப்பாட்டே அப்படின்னு பன்னீர் பாட்டியல் வந்து குறவஞ்சிக்கான இலக்கணத்தை கூறுது. அதே மாதிரி தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா கட்டினும் கலங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய திறத்தால் செய்தி கண்ணும். இந்த நூற்பா வழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டினும் கலங்கினும் அப்படின்ற சொல்லாடல் தான் குறவஞ்சிக்கான இலக்கணத்தை சொல்லக்கூடியதா பார்க்கப்படுது. குறவஞ்சியினுடைய தோற்றம், தலைவி தலைவன் ஒருவனை காதலிக்கின்றாள். தலைவி வந்து தலைவன் ஒருவனை காதலிக்கின்றாள். அவர்களுக்கு இடையே பிரிவு வந்து ஏற்படுகின்றது. தலைவனை காணாததால் தலைவினுடைய மனம் வந்து வருந்த ஆரம்பிக்கிறா. உடலும் உள்ளமும் வாடி துன்பத்துல இருக்கா. தலைவினுடைய இந்த நிலையை செவிலித்தாயும் நற்றாயும் பார்க்கறாங்க. தலைவினுடைய இந்த நிலைக்கு உரிய காரணத்தை அறிய கட்டு, கலங்கு, வெறியாடல் இது மூணும் குறிப்பார்த்து இந்த மூணு செயலை செய்யலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அப்ப கட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, முறத்துல நெல்லை பரப்பி வைத்து அந்த நெல்லை எண்ணி குறிப்பார்க்கக்கூடிய முறைக்கு பேர் தான் கட்டுன்னு பேரு. தலைவினுடைய நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு தலைவி ஏன் இந்த சூழல்ல இருக்கா, ஏன் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு அறிவதற்காக வேலன் குறிப்பார்த்து சொல்றதுதான் கலங்கு. அப்ப கட்டு அப்படின்னா முறத்துல நெல்லை பரப்பி வைத்து அந்த நெல்லை எண்ணி குறிப்பார்க்கக்கூடிய முறைக்கு கட்டுன்னு பேரு. கலங்கு அப்படின்னா தலைவினுடைய நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி என்னதான் தலைவிக்கு ஆச்சு அப்படின்னு வேலன் குறிப்பார்த்து சொன்னா அதுக்கு கலங்குன்னு பேரு. பெருங்கதை காப்பியத்துல வந்து குறி சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழியிலையும் குறிப்பார்க்கக்கூடிய பெண்ணை கட்டுவிச்சு அப்படின்ற சொல்லால அழைக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை நம்மளால பார்க்க முடியும். திருமங்கை ஆழ்வாரினுடைய சிறிய திருமடல்லையும் குறிப்பார்க்கக்கூடிய மரபு காணப்படுது. பெயர் பெறும் முறை, குறவஞ்சிக்கு வந்து எப்படிலாம் பெயர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ இடத்தினுடைய பெயரால பெயர் பெறக்கூடிய நிலை, பாட்டுடை தலைவனுடைய ஊர் பெயரால சில நூல்கள் பெயர் பெற்றிருக்கு. எடுத்துக்காட்டாக திருக்குற்றால குறவஞ்சியை நம்மளால பார்க்க முடியும். இந்த நூல்ல பாட்டுடை தலைவன் யாருன்னா குற்றாலநாதர். அவர் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா திருக்குற்றாலம். அதனால அந்த இடத்தினுடைய பெயரால இந்த நூல் வந்து பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாங்கு நம்மளால பார்க்க முடியுது. பாட்டுடை தலைவனுடைய பெயரால பெயர் பெறக்கூடிய முறை, சில கு குறவஞ்சி நூல்கள் வந்து பாட்டுடை தலைவனுடைய பெயரால பெயர் பெறக்கூடிய நிலையை பார்க்கலாம். உதாரணமா தியாகேசர் குறவஞ்சி, இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னா தியாகேசர். அதனால அந்த பாட்டுடை தலைவனுடைய பெயர்ல இந்த நூல் வந்து பெயர் பெற்றிருக்கு. கடவுள் மீது பாடப்பட்ட நா கனகராசையர் இயற்றிய திருப்பரங்குன்ற குறவஞ்சி, பிள்ளை பெருமாள் பாடிய விராலிமலை வேலர் குறவஞ்சி, இதெல்லாம் கடவுள் மீது பாடப்பட்டது. அரசன் வள்ளல் மீது பாடப்பட்டது வந்து பார்க்குறப்போ மருங்காபுரி முத்து வீர பூ முத்து வீர பூச்சைய நாயக்கர் குறவஞ்சி, முனிவர் மீது பாடப்பட்டது வந்து முத்தானந்தர் ஞான குறவஞ்சி, பாட்டுடை தலைவன் மீது பாடப்பட்டதுக்கு வந்து பாவநாச முதலியார் இயற்றிய கும்பேச குறவஞ்சி நாடகம், பாலபாரதி முத்துசாமி ஐயர் பாடிய பாம்பன காய் பாம்பென பாம்பன காயுகேயன் குறவஞ்சி, திருமலை ஆண்டவர் குறவஞ்சி. அப்ப இது எல்லாமே இறைவன் மேல, வள்ளல் மேல, முனிவர் மேல, பாட்டுடை தலைவன் மேல அந்த பொருண்மையில பெயர் பெற்ற நூல்களை நம்ம பார்த்தோம். அடுத்து இடம், தலைவனுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி பெயர் பெற்ற நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சில குறவஞ்சி நூல்கள் பாட்டுடை தலைவனுடைய இடத்தினுடைய பெயரையும் அவனுடைய பெயரையும் தாங்கி பெயர் பெற்ற நூல்களும் உண்டு. எடுத்துக்காட்டாக தஞ்சை வெள்ளை பிள்ளையார் குறவஞ்சி. தஞ்சை அப்படின்றது இடம், வெள்ளை வெள்ளை பிள்ளையார் அப்படின்றது பாட்டுடை தலைவன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுடை தலைவனுடைய பெயர் தான் அந்த வெள்ளை பிள்ளையார். அந்த இடம் வந்து தஞ்சாவூர். அப்போ வந்து இடம், தலைவன், இந்த ரெண்டு பொருண்மையிலையும் பெயர் பெற்ற குறவஞ்சி இலக்கிய நூல்களையும் நம்மளால பார்க்க முடியுது. நான்காவதாக தலைவனுடைய பெயரால பெயர் பெறுதல். தலைவனுடைய பெயரால பெயர் பெற்ற குற்றா குறவஞ்சியா வந்து தமிழரசி குறவஞ்சியா நம்மளால பார்க்கலாம். இந்த நூலினுடைய தலைவியினுடைய பெயர் தான் தமிழரசி. அதனால தலைவியினுடைய பெயர்லயே இந்த நூலுக்கு வந்து பெயர் வச்சிருக்காங்க. குறத்தினுடைய பெயரால பெயர் பெறுதல். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரோபதை குறவஞ்சி அப்படின்ற அந்த குறவஞ்சி நூலை சொல்லலாம். இது வந்து இந்த துரோபதை அப்படின்ற பெண் வந்து யாருன்னா குறத்தி. அதனால அவருடைய அவளுடைய பெயர்லயே இந்த நூல் வந்து இந்த துரோபதை குறவஞ்சி அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அப்ப இது வந்து பெயரிடும் முறையை பார்த்தோம். குறவஞ்சியினுடைய அமைப்பு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ முதல்ல பாயிரம் வரும். அஹ் குறவஞ்சி நூல்களினுடைய தொடக்கத்துல காணப்படக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் பாயிரம்னு பேர். அந்த பாயிரத்துல கடவுள் வணக்கம், தோடையும், நூலினுடைய பயன், அவையடக்கம் இதெல்லாம் இருக்கும். இப்ப நூல் வந்து இனிதாக நிறைவடையும்படி ஆசிரியர் வந்து கடவுளை வேண்டி வணங்கக்கூடிய பகுதிக்கு தான் கடவுள் வணக்கம்னு பேரு. தோடகம் அப்படின்றது ஒரு வடமொழி சொல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நாடக சிறப்பு பாயிரத்தினுடைய முதல் பாடல் தான் தோடகம். ஆஹ் இது வந்து இதுதான் வந்து தோடயம் என்று குறவஞ்சி நூல்கள்ல பேசப்பட்டிருக்கு. அப்ப ஆஹ் நாடக சிறப்பு பாயிரத்தினுடைய முதல் பாடலை தான் தோடகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூலை படிப்பதால ஏற்படக்கூடிய பயனை தான் நூல் பயன் அப்படின்ற பகுதியில பேசியிருப்பாங்க. நூல்ல காணப்படக்கூடிய குற்றம் குற்றம் குறைகளை பொறுத்து இந்த நூலை வந்து படிப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசிரியர் வேண்டுவதாக அவையடக்கம் அப்படின்ற பகுதியில பேசியிருப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூல்ல இடம்பெற்றுள்ள அந்த அமைப்பு முறை பார்த்தோம். அடுத்து இரண்டாவதா பாருங்க, பாட்டுடை தலைவன் வந்து உலா வருதல். ஆஹ் முதல்ல வந்து பாயிரம் இருக்கும், அடுத்ததாக பாட்டுடை தலைவன் வந்து உலா வருதல். ஆஹ் குறவஞ்சி நூல்கள்ல பாட்டுடை தலைவன் உலா வரும் செய்தி இடம்பெறுது. இந்த பகுதியில வந்து பாட்டுடை தலைவனுடைய தோற்றம், பண்பு நலன்கள், பெருமைகள், ஆஹ் உலாவுல வந்து உடன் வருவோர்கள், இவங்களை பத்தியெல்லாம் வர்ணனை செய்யப்பட்ட பகுதிகள் உண்டு. இது மூன்றாவதா வந்து உலாவை காண பெண்கள் வருதல். பாட்டுடை தலைவன் வந்து உலா வருகிறான். அதனை காண ஏழு பருவ பெண்கள் வருவதாக காட்டப்படும். ஏழு பருவ பெண்கள் பற்றி பின்னாடி நம்ம பார்க்கலாம். உலா வரக்கூடிய தலைவனை கண்ட பெண்கள் அவன் அழகுல மயங்குறாங்க, காதல் கொள்றாங்க.
அவன் யாராக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐயம் வருது. இறுதியில தலைவன் தான் இவன் அப்படின்னு உறுதி செய்யறாங்க. அப்போ உலாவைக்கான பெண்கள் வருதல். அடுத்து தலைவி பற்றிய செய்திகள். குறவஞ்சி நூல்கள்ல தலைவினுடைய பெயர்கள் இறுதி பெ அந்த தலைவனுடைய பெயர்களினுடைய இறுதியில வள்ளி அல்லது மோகினி அப்படின்ற சொல் வந்து பின்னோட்டா வந்துட்டே இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா வசந்தவல்லி, செகன் மோகினி என்ற பெயர்களை வந்து ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். தலைவி தலைவன் தலைவி வந்து தலைவன் உலா வர்றதை பார்க்கறா, காதல் கொள்றா. காதல் காரணமாக மயங்கி விழுகின்றாள். அவளுடைய அந்த தோழியர்கள் வந்து அவளுடைய மயக்கத்தை நீக்க முயற்சி செய்யறாங்க. அப்ப இதுல வந்து தலைவி பற்றிய செய்தியாவே பேசப்பட்டிருக்கும். அடுத்து வந்து ஐந்தாவது தலைப்பு வந்து தலைவி தோழியை தூது அனுப்புதல். தலைவனிடம் காதல் கொண்ட தலைவி தன் தோழியை தலைவனிடம் தூதாக அனுப்புறா. தலைவனை அழைத்து வர வேண்டும், இல்லை என்றால் அவன் அணிந்துள்ள மாலையாவது வாங்கிட்டு வா அப்படின்னு தோழியை தூது விடக்கூடிய ஒரு செய்தி தான் அந்த தலைவி தோழியை தூது அனுப்புதல் அப்படின்ற பகுதியில் இடம்பெற்றிருக்கும். அடுத்ததாக ஆறாவதா குறத்தி வருதல். தலைவி அனுப்பிய தோழி தூது சென்று வருகின்றாள். வரும்போது ஒரு குறத்தியும் அவளுடன் வருகின்றாள். அவள் பாட்டுடை தலைவனை புகழ்ந்து கொண்டே வருகின்றாள். இந்த இடத்தில் குறத்தியினுடைய தோற்றம் வர்ணிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம குறத்தி தலைவன் தலைவனுடைய தலைவியினிடம் வந்து தன் நாடு மலை ஆகியவற்றை பத்திலாம் ஒரு விரிவா வர்ணனை செய்யக்கூடிய பகுதி தான் அந்த குறத்தி வருதல் அப்படின்ற பொருண்மையில் இடம்பெற்றது. அடுத்து வந்து குறி கூறுதல். தலைவி வந்து குறத்தியிடம் அவள் குறி கூறும் சிறப்புகளை பற்றி கேட்டு அறிகிறாள். தனக்கும் குறி கூற வேண்டும் அப்படின்னு தலைவி வந்து குறத்தியிடம் வந்து கேட்கிறா. குறத்தி வந்து தலைவிக்கு குறி பார்த்து சொல்றா. தலைவி வந்து குறத்திக்கு வந்து பரிசு பொருள்களை கொடுக்குறா. அடுத்தது வந்து குறவன் வருதல். குறத்தி தலைவியிடம் பரிசுகள் பெற்று செல்கின்றாள். அப்போது குறத்தியினுடைய கணவன் வருகிறான். அவள் தன் மனைவியாகிய குறத்தியை பல இடங்கள்லையும் தேடிக்கொண்டு வந்தான். குறத்தியினுடைய பிரிவால மனம் வருந்தி காணப்படுறான். பல இடங்கள்லையும் தேடிய பின் குறவன் குறத்தியை கண்டு குறவன் வந்து குறத்தியை பார்த்து சந்தோஷப்படுறான். ஏன்னா வந்து தன்னுடைய மனைவி வந்து காணோம் அப்படின்னு அவன் த தவியா தவிச்சிருப்பான். அதனால சந்திச்ச ஒரு மகிழ்ச்சியில ரெண்டு பேர் இருக்காங்க. பின்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க. அடுத்து வந்து வாழ்த்து மங்களம் ஒன்பதாவது பகுதி. இது வந்து நூலினுடைய இறுதி பகுதியில வாழ்த்து கூறுதல், மங்கள பாடல் இந்த பகுதியெல்லாம் இடம்பெறுது. இதுதான் வந்து குறவஞ்சி நூலுடைய அமைப்பு முறை. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ குறிஞ்சி நிலத்தை அடிப்படையாக கொண்டதுதான் குறவஞ்சி. குறி சொல்லும் மகளிரை ஔவையார் தன்னுடைய குறுந்தொகை பாட்டுல அகவன் மகள் அப்படின்ற சொல்லால அழைத்திருக்கின்றார். அகநூலா இருப்பினும் தலைவன் தலைவியினுடைய பெயர் வந்து கூறப்பட்டிருக்கு. இது வந்து இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்தமிழ் நலம் கெழும்பிய இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். படிக்கவும் நடிக்கவும் ஏற்ற ஒரு இலக்கியம். சேரி மொழியும் செந்தமிழ் வழக்கும் கலந்த இலக்கியம். ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, சிந்து, கன்னி என பல வகை பாக்கள் கலந்து வர பாடக்கூடியதான் இந்த குறவஞ்சி. குறவஞ்சிக்கான வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ குறம், குறத்தி பாட்டு, குறவஞ்சி நாட்டியம், குறவஞ்சி நாடகம், இதெல்லாமே குறவஞ்சிக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். குறவஞ்சி சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சரபேந்திர பூபால குறவஞ்சி, கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர், தமிழரசி குறவஞ்சி, வரத நஞ்சையப்ப பிள்ளை, பெத்தலேகம் குறவஞ்சி, வேதநாயக சாஸ்திரி, கூட்டுறவு குறவஞ்சி தஞ்சை வாணன், வண்ணக்குறவஞ்சி விஸ்வநாத சாஸ்திரி, நகுமலை குறவஞ்சி விஸ்வநாத சாஸ்திரி, மீனாட்சி குரம் குமரகுருபரர், ஈசர் குறவஞ்சி பொய்யாமொழி, அழகர் குறவஞ்சி கவி குஞ்சர பாரதி, திருவாரூர் குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர், தத்துவ குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர். தமிழில் முதல் குறவஞ்சி நூலா மருங்காபுரி முத்து வீர பூசை பூச்சைய நாயக்கர் குறவஞ்சியை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து என்னன்னா கிடைக்கல. அதை வந்து சிற்றம்பல கவிராயர் இயற்றியதா ஒரு செய்தியும் நிலவுது. ஆனால் தமிழில் நம்மளுக்கு கிடைச்ச முதல் குறவஞ்சி எது அப்படின்னா திரிகூடராசப்ப கவிராயர் இயற்றிய குற்றால குறவஞ்சி தான் முதல் நூல்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குறவஞ்சி இலக்கியத்திற்கு முன்னோடியாக அடிப்படையான நூலாக வந்து பார்த்தீங்கன்னா எதை சொல்கிறாங்கன்னா குமரகுருபரினுடைய மீனாட்சி குரத்தை தான் குறவஞ்சி இலக்கியத்தினுடைய முன்னோடி நூலாக பார்க்கப்படுது. குற்றால குறவஞ்சி இந்நூல் தான் குறவஞ்சி இலக்கியத்தினுடைய முதல் நூல். பாட்டுடை தலைவன் யாருன்னா திரு குற்றாலநாதர். பாட்டுடை தலைவி வசந்தவல்லி. ஆசிரியர் வந்து திரிகூடராசப்ப கவிராயர். இவர் வந்து குற்றாலத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மேலகரம் அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. மதுரையை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் வந்து இவருக்கு வந்து குறவஞ்சி மேடு அப்படின்ற நிலப்பகுதியை தானமா கொடுத்துருக்கிறாரு. இந்த தகவலோட குறவஞ்சி இலக்கியம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். நிச்சயமா அந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.